Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஏசாயா 59வது அதிகாரம் வசனம் 15 மற்றும் 17. Isaiah chapter 59 verse 15 and 17. முதலாவதா 15வது வசனத்தை பார்ப்போம். சத்தியம் தள்ளுபடியாயிற்று, பொல்லாப்பை விட்டு விலகிறவன் கொள்ளையாகிறான், இதை கர்த்தர் பார்த்து நியாயமில்லை என்று விசனமுள்ளவரானார். இந்த வசனத்துல சத்தியம் தள்ளுபடி ஆயிற்றுன்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. தள்ளுபடி ஆயிருந்தா என்ன? இல்லாம போறது. அப்படி சத்தியம் இல்லாம போகிற அளவுக்கு என்ன நடக்குது இந்த இடத்துல? அதாவது இந்த அதிகாரத்துல இஸ்ரவேல் ஜனங்களை பத்தி ஏசாயா தீர்க்கதரிசி எழுதியிருக்காரு. அவங்க அநேகம் தரம் பின்மாற்றம் அடைந்தவர்களாக, பாவத்துல இடருண்டவர்களாக மாறுகிறாங்க. அதனால்தான் இந்த அதிகாரத்துடைய துவக்கத்திலே முதலாவது வசனத்திலே இரண்டாவது வசனத்திலே என்ன சொல்றாரு? ரட்சிக்க கூடாத படிக்கு கர்த்தருடைய கரம் குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாத படிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. இஸ்ரவேலருடைய அந்த அக்கிரமங்களே தேவனுக்கும் அவங்களுக்கும் நடுவுல ஒரு பிரிவினை உண்டு பண்ணுது. அவங்களுடைய பாவங்களே தேவனுடைய முகத்தை அவங்களுக்கு மறைக்குதுன்னு சொல்லி காண்பிக்கிறாரு. அப்படி அவங்க அந்த பாவத்துக்குள்ள விழுந்து அந்த பாவத்துக்குள்ள இருக்கோங்கிறதே தெரியாத அளவுக்கு அந்த அக்கிரமத்துக்குள்ள போறாங்க. இதே அதிகாரத்துல 4வது வசனத்துல நீதியை தேடுகிறவனும் இல்ல, சத்தியத்தின்படி வழக்காடுகிறவனும் இல்ல, மாயையை நம்பி அபத்தமானதை பேசுறாங்க, தீமையை கர்ப்பம் தரித்து அக்கிரமத்தை பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. அப்படி மக்கள் எல்லாருமே பின்மாற்றம் அடைறதுல ரொம்ப அதிகமானதுனால சத்தியம் தள்ளுபடி ஆகுது. யாரெல்லாம் பொல்லாப்பை விட்டு விலகுறாங்களோ அவங்களுக்கு கூட ஒரு ரட்சிப்பு இல்லாம அவங்க எல்லாருமே கொள்ளை பொருளா மாறுறாங்க. அப்படி மாறும்போது ஆண்டோட இருதயம் விசனப்படுது. தன்னுடைய மக்களுக்கு ஒரு மீட்பை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறாரு. அந்த மீட்பை பத்தி தான் 17வது வசனத்துல சொல்லியிருக்காங்க. அதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். 17வது வசனம், அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து ரட்சிப்பென்னும் சீராவை தமது சிரசில் தரித்து நீதி சர்க்கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்து வைராகியத்தை சால்வையாக போர்த்து கொண்டார். இந்த வசனத்துல ஒருத்தரை பத்தி சொல்லியிருக்காங்கல்ல, அது யாரு? நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து. அவரை பத்தி எதற்காக சொல்லியிருக்காங்க? இந்தபடி மக்கள் எல்லாருமே இடருண்டு போனதுனால அவங்கள மீட்கிறதுக்கு ஆண்டவர் ஒரு திட்டம் பண்ணணும். அந்த திட்டம் பண்றதற்கு யாருமே அவங்கள ரட்சிக்கிறதுக்கு இல்லை, அதே போல அவங்க அந்த ஜனங்களுக்குள்ள விண்ணப்பம் பண்ணுகிறவங்களும் இல்லைன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு தன்னுடைய புயமே அவருக்கு ரட்சிப்பாகி அவருடைய நீதியை அவர் தாங்கும்படியா செய்து இந்தபடியான சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்ட ஒரு ரட்சிப்பின் அதிபதியை அனுப்புவேன்னு சொல்லிட்டு வார்த்தைகளை தீர்க்க தரிசனமா சொல்றாரு. அந்த ரட்சிப்பின் அதிபதி யாரு? நம்முடைய ஆண்டவர். அவர் மனிதகுமார்னா இந்த பூமிக்கு வந்து எல்லாரையும் பாவத்திலிருந்து ரட்சிக்கிறதுக்கு ஒரு வழியை உண்டு பண்ணிட்டும் போறாரு. நம்முடைய பாவத்துக்கு பரிகாரியாக மாறுறாரு. இப்படி ஆண்டவர் மனிதனை படைத்த நாள் முதற்கொண்டு ஆதாமானவர் பாவத்துல விழுந்தாரு. அப்போ அவரை மீட்கிறதுக்கான ஒரு திட்டம் பண்ணாரு. அவங்கள இருந்து வந்த சந்ததிகள்ல ஆபிரகாமை தேர்ந்தெடுத்து அவரின் மூலமா இஸ்ரவேலர்களை தேர்ந்தெடுத்தாரு. அந்த இஸ்ரவேலுடைய சந்ததியில அவங்க பாவத்திற்குள்ளாக திருப்பியும் போய் அடிமைத்தனத்துக்குள்ளான போது அவங்கள மீட்டெடுக்கிறதுக்கு மோசேவை கொண்டு வந்தாரு. மோசேவின் மூலமா பிரமாணங்களை கொடுத்து அவங்களுக்கு அறநெறி கட்டளைகளையும் சில பாவ பரிகாரங்களையும் கற்பித்தாரு. அப்படி கற்பித்து அவங்கள நடத்திட்டு வந்த போதும் திருப்பியும் இடருண்டு போய் மக்கள் என்ன பண்றாங்க, அந்த பாவத்துக்குள்ளேயே விழுகிறாங்க. அவங்க ஆண்டவரிடத்துல இருந்து பின்மாற்றம் அடைகிறாங்க. அவங்கள திருப்பியும் ரட்சிக்கிறதுக்கு ரட்சிப்பின் அதிபதியை நேரடியா இந்த பூமிக்கே கொண்டு வராரு மனுஷகுமார்னா. அவரும் எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடித்திருக்காரு. இப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த இந்த காலத்துல நாம இருக்கோம், அதாவது கிருபையின் காலத்துல. இதை நம்ம உணர்வுள்ள இருதயத்தோடு பார்க்கணும். 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் என்ன சொல்லுது? விசுவாச துரோகம் முந்தி நேரிடும்னு சொல்றாங்க. அப்போ திருப்பியும் நம்மளும் என்ன பண்றோம், இந்த விசுவாச துரோகத்துக்குள்ளார போறோம். நமக்கு சத்தியம் காண்பிக்கப்பட்டிருக்கு, ஆனா அந்த சத்தியத்தின் மேல அன்பில்லாதவர்களா, அந்த சத்தியத்தை விட்டு வழி விலகுகிறவர்களாவும், அதாவது இங்க ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளே முற்றிலுமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க தான் விசுவாச பிள்ளைகள். அவங்களிடத்துல இருந்தே விசுவாச துரோகம் நேர்றதும் அவங்களே அந்த சத்தியத்தை விட்டு வழி விலகிறதுமா இருந்து திருப்பியும் இந்த பாவங்கள் அதிகரிக்கும் போது சத்தியம் தள்ளுபடி ஆகிறபடியான காலங்கள் திருப்பியும் நேரிடும். அதனால்தான் ஆண்டவர் அவருடைய இரண்டாம் வருகையை குறித்தும் நம்மளுக்கு எச்சரிப்பின் சத்தமாக இந்த வேதத்துல கொடுத்திருக்காரு. அந்த இரண்டாவது வருகை வரும்போது நம்மளுக்கு இந்த கிருபையின் காலம் முடிவு பெறும். அப்படி முடிவு பெறும் போது நம்மளுக்கு திருப்பி திருப்பியும் ரட்சிப்பின் அதிபதி எழும்பி திருப்பி இந்த மக்கள் மீட்கக்கூடிய ஒரு பணி நடக்காது. யாரெல்லாம் ஆண்டவருடைய சத்தியத்தில் நிலை கொண்டு இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் ஆண்டவர் தன்னுடைய வருகையில கூட்டி சேர்த்து கொண்டு அவரோடு போவாரு. அப்போ உபத்திரவத்தின் காலம் அனுமதிக்கப்படும். அந்த உபத்திரவத்தின் காலத்துல நாம போகக்கூடாதுன்னு ஆண்டவர் இன்னுமுமே நம்ம மேல கிருபையாகவும் அந்த இரக்கத்துல ஐஸ்வர்யம் உள்ளவராகவும் இருந்து இந்த வார்த்தைகளை காண்பிக்கிறாரு. இதை உணர்வுள்ள இருதயத்தோட பார்த்து நாம இந்த சத்தியத்தை விட்டு வழி விலகாம சத்தியத்தை பிடித்து கொண்டு அக்கிரமங்கள்ல இருந்தும் பாவங்கள்ல இருந்தும் விலகி நின்று ஆண்டவரை இறுக பற்றி பிடித்து கொள்ளணும். அப்பதான் அவருடைய கிருபையின் காலம் முடிவடையும் போது அவருடைய வருகையில நாம சேர்த்து கொள்ளப்பட நம்மளுக்கு ஒரு வழி உண்டாகும். அதை இந்த வசனங்கள் மூலமா காண்பிக்கிற தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீர் நல்லவரா இருக்கிறதுனால அப்பா எங்களுக்கு இந்தப்படியான வார்த்தைகளை திரும்ப திரும்ப தோணிக்க பண்ணி அப்பா நாங்க எங்க பாவ காரியங்கள்ல இருந்து மனமாற்றம் அடையணுங்கிறத நீங்க காண்பிக்கிறீங்க ராஜா. ஆண்டவரே, இந்த உலக தோற்றத்தின் போதிலிருந்து அப்பா இந்த மனித குலத்தை மீட்டெடுக்கிறதுக்கு பல காரியங்கள் நீங்க செய்திருக்கீங்க, பல பேர் நீங்க அனுப்பியிருக்கீங்க. முக்கியமா உம்முடைய சொந்த குமாரனையே அப்பா இந்த பூமிக்கு அனுப்புனீங்க ராஜா. அப்பா, இதை எல்லாவற்றையும் பார்த்து இதை எல்லாவற்றையும் செய்து நீங்க பொறுமையா இருக்கீங்க தகப்பனே. அப்பா, இன்னும் நீங்க எங்களுக்காக தாமதிச்சு நாங்க ஒவ்வொருத்தரும் மனமாற்றம் அடையணுன்றதை விரும்புறீங்க தகப்பனே.
அந்த காலங்கள் அது நிறைவு பெறுகிற காலமா மாறுது தகப்பனே. அப்படி இந்த கிருபையின் காலம் முடிவடைய நீர் இந்த பூமிக்கு வரும்போது உம்மோடு கூட சேர்த்து கொள்ளப்படுகிறவர்களாக நாங்கள் காணப்படணும் தகப்பனே. அந்தப்படியான ஒரு இருதயத்தின் மன மாற்றத்தை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே. ஆம் ராஜா, நாங்க மனம் திரும்பி உம்மிடத்தில் சேர்த்து கொள்ளப்பட அப்பா எங்களுக்கு வழி உண்டு பண்ணுகிற தயைக்காகவும் இந்த வார்த்தைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்படியே நீங்க எங்களை நடத்துகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.